என்னைய ஒழிக்க எவ்வளவு வேலை செய்யறான். ஒரு தொலைக்காட்சி எங்களை காட்டாது. காசு கொடுக்காம ஒரு தலைவன் பேசும்போது இத்தனை ஆயிரக்கணக்கான கூட்டம் யாருக்கு கொடுக்குது? யாருக்கு? இதை சொல்லுவதற்கு ஏன் ஊடகங்கள் தயங்குது? நல்ல அரசியலை நாட்டில் உருவாக்க வேண்டும் என்பது ஊடகத்தின் தர்மம், கடமை. ஏன் செய்ய மறுக்கிறீங்க? காசு அதிகமா கொடுக்கிறவன் ஆளுங்கட்சி, காசு குறைவா கொடுக்கிறவன் எதிர்கட்சி. இதுவா அரசியல்? இதுவா அரசியல்? காசை கொடுத்து வாக்கை வாங்குகிறவன் என்ன நேர்மையில் மக்களுக்கு சேவை செய்வான்? ஒரு தொலைக்காட்சி போறதில்லை. நான் போட்டிடுவதன் சொல்றதுக்கு உனக்கு என்ன பயம்? சரியா நாள்னா அவனும் களத்துல நிக்கிறான்னு சொல்லு, நானும் போட்டிடுறேன்னு சொல்லு, உனக்கு என்ன பயம்? எவ்வளவு கேவலமான ஒரு அணுகுமுறை. என்ன ஜனநாயகம் வச்சிருக்க? ஓட்டு எந்திரத்துல என் சின்னம் தவிர எல்லாத்தையும் பளிச்சுன்னு வச்சிருக்க. எவ்வளவு ஒரு என்னை பார்த்து நீ எவ்வளவு பயப்படுற? நான் ஒரு சாதாரண பையன், நீ என்னை பார்த்து எவ்வளவு நடுங்குற? நீ நல்லவனா இருந்தா நீ என்னை விளையாட விட்டு பாரு. போன தடவை 2 மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, சுத்தி நுரைய போட்டு கண்ணுக்கு தெரியாம வச்சு விட்டாங்க. போனவங்களாம் எங்கப்பா சின்னத்தை கண்ணம் அங்கதானம்மா இருந்தது அப்படின்னு. இந்த தடவை நீங்க பாருங்க, அறிவார்ந்த என் சொந்தங்கள், கண்ணீர் வருது. கத்தி கத்தி தொண்டை வெடிக்க, நஞ்சு வெடிக்க, ஊர் ஊரா தூக்கம் இல்லாம ஓடி கத்தி கடைசியா இப்படியாடா தோக்கடிக்க நினைக்கிறது. நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு மறந்தா நின்று விளையாண்டு பார்க்கணும்டா. நின்று விளையாண்டு பார்க்கணும். சுயேட்சையா நிற்கிறவன் சின்ன, ஒண்ணுமில்லாதவன் சின்ன பளிச்சு பளிச்சுன்னு போட்டு இந்த விவசாயின்னு ஒருத்தன் இருக்கிறதாவே இவங்களுக்கு என்னமே இல்லை, மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த சின்னத்தை கடைசியா கொடுத்தா அப்படி கொண்டு போய் சேர்ப்பான்னு நினைச்சாங்க. ஒரே நாள்ல உலகம் பூரா போய் சேர்ந்துருச்சு. பார்த்தா என்னடா இவனை பெரிய பாடுபடுத்திடுவான் இருக்குன்னு அவன் நினைக்கிறான். என்ன பேசுனா எதை கொடுத்தாலும் கொண்டு போய் சேர்த்துறானையா. அப்ப என்ன பண்ண, மங்களா போடு, தெரியாம போடு. இப்ப என் மக்கள்கிட்ட என்ன கெஞ்ச வேண்டியிருக்கு? அம்மா நீ ஓட்டு பெட்டி போய் பாருமா, எந்த சின்னம் தெரியலையோ, எது மங்களா இருக்கோ அதாம்மா நம்ம சின்னம், பார்த்துக்கிட்டே வாங்கம்மா. எதுல ஒண்ணும் இல்லாம பொட்டலா இருக்கோ அதாம்மா நம்மது. எப்படி நாடு பொட்டலாகி விவசாய வாழ்க்கை பொட்டலா போச்சாம்மா, சாவியாய் போன சம்சாரி வாழ்க்கை போல இந்த சின்னத்திலையும் எங்க சின்னம் சம்சாரி வாழ்க்கை சாம்பலா போச்சு. நாட்டில் விவசாயத்தை எப்படி ஒழித்தானோ, விவசாயிகளை மறைத்தானோ, அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தானோ, அதை போல நாங்கள் எடுத்து வைக்கிற எங்கள் எண்ணத்தையும் மறைக்கிறார்கள். தேர்தலில் என் சின்னத்தையும் மறைக்கிறார். காளமாட சின்னமா கேட்டேன், உங்க பிள்ளை உயிரோடு இருக்கிறதையும் தர முடியாதுன்ட்டாங்க. ஆனா விவசாய சின்னமா கொடுத்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? விவசாயி உயிரோட இல்லைன்னு அர்த்தம். ஆனா எனக்கு ஏன் கொடுத்தாங்க? சீமா உயிரை கொடுத்தாவது விவசாயியை காப்பாத்திடுவான்னு கொடுத்தாங்க.